கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்குறோம், இது பழைய டயலாகு. இருக்கிற மொத்த வன்மத்தையும் கக்குறோம், இது புது டயலாக். சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2025 ஆரம்பிக்க போகுது. பாகிஸ்தானில் மட்டுமே நடக்க வேண்டியதாக இருந்த இந்த ஐசிசி டோர்னமெண்ட் பாகிஸ்தானில் மட்டும் இல்லைங்க, இது ஹைபிரிட் மோட்ல நடக்க போகுது. அதாவது இந்தியாவுடைய மேட்சஸ் எல்லாமே dubai இல் நடக்கும் அப்படின்னு சொல்லி BCCI வேண்டுகோள் இல்லை கட்டளையின்படி ஐசிசி அதை அப்படியே செஞ்சிருச்சு. ஏங்க ரெண்டும் ஒன்று தானேங்க அப்படின்றீங்களா? ஏய், அங்கே ஜே சார் இருந்தாருன்னா அதுக்காக BCCI ஐசிசி ஒன்றா, அது வேற இது வேறயா, புரிஞ்சுக்கங்கய்யா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளேயே பல மணி நேரம் ஆகி போயிருது. ஸோ அதனால் இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி என்ன சொல்லுது, ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுது? T20 world கப்பில் வேணா அவங்க எங்களோட பெட்டரான ஸ்டாட்ஸ் வச்சிருக்கலாம். ஆனால் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நாங்கள் தானே எப்போவுமே அவங்கள பீட் பண்ணியிருக்கோம், நாங்கள் தானே பெட்டரான ரெக்கார்டு அவங்களுக்கு வின் வின் அகெயின்ஸ்டாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு பாகிஸ்தான் சொல்கிற இதே நேரத்தில் இந்திய வீரர்களை பார்த்தா தயவு செய்து கை கொடுக்காதீங்கடா, கட்டி கூட பிடிக்காதீங்க. சரி ரைட் ஓகே கை கொடுத்துட்டு போங்க, ஆனால் கட்டி பிடிக்கவே கூடாது. virat kohli யவோ அந்த டீமில் இருக்கிற எந்த வீரர்களையோ நம்ம கட்டி பிடிக்கவே கூடாது. ஆமாம், அவங்க கட்டி பிடிச்சாங்க அப்படியே ஜின் கிஜாக்கு ஜின் டன் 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 டன்னு அப்படியே கட்டி பிடிடா மியூசிக் போட்டு நாங்கள் அப்படியே கட்டி பிடிச்சி 4 மணி நேரம் அங்கே நிற்க போகிறோம். நீ கட்டி பிடிக்கலாம் போயா அப்படின்றாங்க. அம்மா இங்கிருந்து இந்தியன் ஃபேன்ஸ். எஸ், இந்திய வீரர்கள் இந்திய ரசிகர்கள் எப்படி என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் பாகிஸ்தான் ரசிகர்கள் ஒரு முக்கியமாக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து விளாடுறதுக்கு இவங்க பயப்படுறாங்க, dubai இல் தான் வந்து விளாடுவோன்னு வம்படியாக பேசி ஜெயிச்சிட்டாங்க. அதுலேயும் அவங்க இன்றைக்கி அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியுடைய சில மேட்சஸ் அவங்க விளாட போகிறதெல்லாம் வந்து hyrbird model இல் வந்து அங்கே நடக்க போகுது. அப்போ நமக்கு இது நம்முடைய எதிர்ப்பையும் நம்ம கடுப்பையும் நம்ம வெறுப்பையும் என்னடா அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்களே, நம்மளை தலகுனி வச்சுட்டாங்களே அப்படின்ற அந்த கடுப்பை எப்படி காட்டுறது, அதுக்கு ஒரே வழி தான் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, முகமது ரிஸ்வான் மற்றும் அவருடைய வீரர்கள், இந்த அணியை பாகிஸ்தான் அணியை சேர்ந்த வீரர்கள் யாருமே சாம்பியன்ஸ் டிராஃபியில் இந்தியாவோட மோதுற அந்த முதல் மேட்ச் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒருவேளை மோதுவதற்கான வாய்ப்பு திரும்ப செமிஃபைனல்லையோ ஃபைனல்லையோ வந்தாலும் சரி, அவங்கள நம்ம கட்டி பிடிக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம எதிர்ப்பையும் நம்ம வந்து நாங்கள் உங்கள் மேலே கோவமாக இருக்கோம் சார், உங்கள் மேலேயும் உங்கள் நாட்டு மேலேயும் உங்கள் BCCI மேலேயும் நாங்கள் ரொம்ப கோவமாக இருக்கோங்க. நீங்கள் எங்கள் நாட்டில் வந்து எங்களை நம்பி விளாட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் அப்படி என்ன நாங்கள் உங்களை இது பண்ணிட்டோம், நாங்கள் ஏதோ ஏதோ ஒரு தடவை யாரோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வரும்போது ஒரு நாடு பிளேயர்கள் வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து போயிடுச்சு. அப்புறம் நாங்கள் ஏதோ எங்கள் நாட்டிலேருந்து ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வந்து உங்கள் நாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டான்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஏதோ ஒரு அந்த ஏதோ ஒருக்காக நம்ம இந்த ஏதோ ஒரு மேட்சை வந்துட்டு விடாமல் இந்த மேட்சை விட முடியுமாங்க? வேறு மேட்ச்னா பரவாயில்ல, இந்த மேட்சுங்க இதை நீங்கள் எங்கள் நாட்டில் விளாடாமல் அங்கே போய் விளாட்றேன்றீங்க dubai இல், இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா? அப்போ நாங்கள் வந்து எங்கள் கோவத்தை இப்படி தான் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ரசிகர்கள் இந்த முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லி வீரர்கள் கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கைங்கிறது ஆன்லைனில் சும்மா பரப்பப்படுறது மட்டுமா இல்லை, வீரர்கள்லாம் அதை பார்த்துட்டு மாப்பிள்ளை அவன் சொல்கிறது சரிதான், நம்மளும் வந்து நம்ம இதை பற்றி தெரிவிக்கிறது, அப்புறம் இதுதான் வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது. அவங்க கட்டிப்பிடிக்க வந்தாலும் நம்ம தள்ளி விட்டுருவோம் வேணும்னா நெஞ்ச பிடிச்சி வேண்டாம் கட்டிப்பிடிக்க வர நீ ராஜ்கோல், நான் தான் அவங்க மேலே கோவத்தில் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி நம்ம வீரர்கள் மேலே கோவத்தை காட்டலவா? வீரர்கள் மேலே எப்படி மாப்பிள்ள கோவத்தை காட்ட முடியும்? இது போர்டு ரெண்டு பண்ணுறது. நம்ம BCCIக்கும் PCBக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனை. BCCI பண்ணுற விளையாட்டுக்குள்ள இந்த அரசியலுக்குள்ள வீரர்களாகிய நாம ஏன் இதில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுடைய வீரர்கள் இவங்களா யோசிக்கிறாங்களா, இல்லை என்ன நடக்க போகுது? கொஞ்சம் நல்லா ஆர்வமாக தான் இருக்கு. பிப்ரவரி நடக்க போகிற இந்த India vs Pakistan மேட்சை காணுவதற்கு நானும் உங்களை போல் ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவை நான் உங்களை வந்து பார்க்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.